இதுக்கு முன்னாடி பச்சை பயிரில் நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வச்சிருக்கவே மாட்டீங்க. கறி குழம்புக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், இடியாப்பம்னு எல்லாத்துக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். முதல்ல ஒரு 1.5 கிளாஸ் பச்சை பயிறு எடுத்து 2 தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு ஒரு குக்கரில் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு 2 விசில் விட்டு எடுத்து வச்சுருங்க. பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். ஒரு வடைச்சட்டி எடுத்து அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு 2 பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இதோட 2 தக்காளி, 10 பல் பூண்டு, 2 சின்ன சைஸ் இஞ்சி, 2 சின்ன சைஸ் பட்டை, கிராம்பு போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. இது நல்லா வணங்கி தக்காளி எல்லாம் வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ருங்க. இதெல்லாம் நல்லா கலந்து மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா இதில் நம்ம ஒரு அரை மூடி தேங்காவை போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அதே வடைச்சட்டியில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. இது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க பச்சை பயிரையும் போட்டு நல்லா கலந்து விட்டு குழம்பு பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து குழம்புல ஊற்றி இறக்குனீங்கன்னா அவ்வளோ சூப்பரான பச்சை பயிறு குழம்பு ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரஸ்ட் மீ, இந்த குழம்பு வச்சிங்கன்னா சாப்பாடு சீக்கிரமாக காலி ஆகிடும். ஒரு தட்டு சாப்பிட வேண்டிய இடத்துல 2 தட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.